நாடாளுமன்றத்தில் ஒரே அமளியாக இருக்குது. ராகுல் காந்தி bjp எம்பிகள்லாம் அடிச்சிட்டாராமே.
கிட்டத்தட்ட இரநூறு எம்பிக்கள் மேலே இருக்கிறாங்க. அதில் குறிப்பிட்டு ராகுல் காந்தியை மட்டும் குறை சொல்வதற்கான நோக்கம் என்னன்னா, அம்பேத்கரை பற்றி amith shah கூறிய வக்கிரமான கருத்துக்கள் நாடு முழுவதும் தீப்பற்றி இருந்து கொண்டு அதை மடைமாத்தணுங்கிற ஒரே நோக்கம் தானே தவிர,
ம்
அம்பேத்கர் என்ற பெயர் மிக கசமான பெயர். அந்த அதனுடைய வெளிப்பாடு தான் amith shah உள்ளிருந்து வெளியில வந்திருக்கு. ஒரு மாநில தேர்தலையே உங்களால் வந்து ஒரு கட்டமாக வைக்க முடியலண்டா, இந்தியா முழுக்க கிட்டத்தட்ட தொண்ணூறு கோடி மக்கள் வாக்காளர்கள் இருக்காங்க.
ம்
அது எப்படி நீங்கள் வந்து ஒரே கட்டத்தை வைக்க முடியும்? அவங்களுடைய கவர்மெண்ட் வந்தால் ஒட்டுமொத்த ஸ்டேட்டுக்கும் வரணும். ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது இன்றைக்கு மட்டும் இல்லை, என்றைக்குமே இந்தியா போன்ற ஒரு ஜனநாயக நாட்டிற்கு கரெக்டான ஒரு யுக்தி கிடையாது.
Voice of tamilan நேயர்களுக்கு வணக்கம். நான் உமர் முக்தார். நாடாளுமன்றத்தில் இரு அவைகள்லேயும் காங்கிரஸ் மற்றும் bjp கட்சிகளுக்கு இடையேயான ஒரே பரபரப்பான சூழ்நிலை நிலவுது. இந்த நிலையில் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி ரிசர்ச் விங்கோட மாநில துணைத் தலைவரான நபீல் அகமது நம்முடன் இணைந்திருக்கிறார். அவர்கிட்ட நிறைய கேட்க வேண்டியது இருக்குது, கேட்போம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு என்ன நாடாளுமன்றத்தில் ஒரே அமளியாக இருக்குது. ராகுல் காந்தி bjp எம்பிகள்லாம் அடிச்சிட்டாராமே.
அதாவது நம்ம இந்த சின்ன வயசுல எல்லாம் பார்த்துருப்போம், ஸ்கூலில் வந்து சின்ன குழந்தைங்கள்லாம் வந்து மிஸ் மிஸ் இவங்க என்னை கிள்ளி வச்சுட்டாங்க மிஸ் அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி நாடாளுமன்றத்தில் பாஜக உறுப்பினர்கள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய விதம் வந்து அதை விட கீழ்த்தரமாக இருந்துக்கிட்டு இருக்குது.
ஆமாம். ம்
உண்மையிலே நடந்தது என்னென்னா, பதாகைகளோட ராகுல் காந்தியும் மற்ற காங்கிரஸ் தலைவர்களும் நாடாளுமன்றத்துக்குள்ள என்ட்ரி ஆக போகும்போது அவங்கள என்ட்ரி ஆக விடாமல் தடுக்க முய முயற்சித்தாங்க.
ம்
கூடுதலாக ஒன்று சொல்ல போனோம்னா, மல்லிகார்ஜுனா கார்கே அவர்களை தள்ளிவிட முயற்சித்தார்கள் பாஜக எம்பி.
யார்? எம்பிக்கள். ம்
அதனை தடுக்க தான் ராகுல் காந்தி அவங்கள தள்ளினார். அதில் ஒரு ஆளுக்கு மண்டை உடைஞ்சிருக்குதுன்னு சொல்கிறாங்க.
ம் ம்
அது வந்து திட்டமிட்டு செய்த ஒரு செயல் அல்ல, அது ஒரு விபத்து தான்.
ம் ம்
இருந்தாலும் கூட நீங்கள் உங்களுக்கு ஒரு விஷயம் யோசிக்கணும்ல, இதுக்கு எப்படி ராகுல் காந்தி பொறுப்பேற்பார்?
ம் ம்
காங்கிரஸ் கட்சிக்கு என்று தொண்ணூற்றி ஒன்பது எம்பிக்கள் இருக்கோம்.
ஆமாம்
அது போக கூட்டணி கட்சிகள் எம்பிக்கள் சேர்ந்து தான் இந்த இதில் போராட்டம் நடத்துகிறாங்க.
ஆமாம்.
கிட்டத்தட்ட இரநூறு எம்பிக்கள் மேலே இருக்கிறாங்க. அதில் குறிப்பிட்டு ராகுல் காந்தியை மட்டும் குறை சொல்வதற்கான நோக்கம் என்னன்னா, அப்போ உங்களுடைய நோக்கம் அம்பேத்கரை பற்றி amith shah கூறிய வக்கிரமான கருத்துக்கள் நாடு முழுவதும் தீப்பற்றி இருந்து கொண்டிருக்கின்றன.
ம் ம் அதை மாற்றணும்.
அதில் மாற்றணும், அதை மடை மாற்றணுங்கிற ஒரே நோக்கம் தானே தவிர வேற எந்த நோக்கமும் கிடையாது.
ம் ம் இல்லை, அது தீப்பற்றி எரியுதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க.
ம்
இதில் amith shah என்ன சொல்கிறாருன்னா, காங்கிரஸ் தான் ஏஐ மூலமாக என்னை வந்து என்னோட பேச்சை வந்து திரிச்சு வெளியிட்டுருச்சு, ஒரு பகுதி மட்டும் தான் வெளியிட்டாங்க.
ம் யூடியூப்ல நீங்கள் பல நாங்கள் வெளியிடலை, பல செய்தி நிறுவனங்கள் வெளியிட்டிருக்காங்க. நீங்கள் அந்த வீடியோக்கள்லாம் எடுத்து பாருங்கள், மக்களுக்கு போட்டு காமிங்க. அதை நாங்கள் திரிச்சு வெளியிட்டோமா அல்லது வந்து உண்மையிலே என்ன இருக்குதோ அதை தான் ஏஐ மூலியமாக எப்படி நம்ம திரிச்சு வெளியிட முடியும்?
ம் ம்
அவர் பேசாத ஒன்றை நாங்கள் வந்து அந்த இடத்துல குற்றச்சாட்டாக வைக்கிறோமா?
ம்.
தெளிவாக அவர் சொல்றார். இப்பமெல்லாம் வந்து வெறும் அம்பேத்கர் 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 அப்படி சொல்றது ஒரு ஃபேஷன் ஆயிடுச்சு.
ஆமாம். ம்.
நீங்கள் அம்பேத்கர் பேரை சொல்வதற்கு பதிலாக கடவுளின் பெயரை உச்சரித்தால் கூட உங்களுக்கு சொர்க்கம் கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது எவ்வளவு கீழ்த்தரமான ஒரு கருத்து.
ம். ம்.
அம்பேத்கர் என்பவர் இந்த நாட்டினுடைய மிகப்பெரிய ஒரு ஆளுமை, சட்டத்தை இயற்றிய மிகப்பெரிய ஒரு ஆளுமை.
ஆமாம்.
அப்படிப்பட்ட ஆளுமையை நீங்கள் வந்து அந்த சட்டம் இயற்றிய ஒரு காரணத்தினால்தான் இன்று amith shah வும் modi யும் இந்த உள்துறை அமைச்சராகவும் பிரதமராகவும் அமர்ந்திருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய விஷயத்தை நீங்கள் அனுபவிச்சுக்கிட்டு அவரை கேவலப்படுத்துறங்கிறது வேற எதுவும் இல்லை. துவக்கத்திலிருந்து சங் பரிவார் கூட்டங்களுக்கு அம்பேத்கர் என்ற பெயர் மிக கசமான பெயர்.
ம்.
அந்த அதனுடைய வெளிப்பாடு தான் amith shah உள்ளிருந்து வெளியில வந்திருக்கு.
ம். ம்.
உள்ளுணர்வு தான், அவருடைய உள்ளுணர்வு தான் அப்படியே வெளியில அப்படியே வந்திருக்கே தவிர.
ஆனால் அதோட முழு வீடியோ வந்து அண்ணாமலையும் வெளியிட்டாரு, நிறைய பேர் bjp வெளியிடுறாங்க. அதில் வந்து அவர் சொல்ல வர்றது என்னன்னா, அம்பேத்கரை வந்து மு ஆக்சுவலாக இழிவுபடுத்தினதே காங்கிரஸ் தான். ரெண்டு முறை வந்து அவரை தோற்கடிச்சிருக்காங்க. இப்படி தானே அந்த வகையில் தானே அவர் பேசுகிறாரு. அதை கட் பண்ணி தானே வெளியிட்டாங்க. ம்.
ஜனநாயக வழியில வந்து யாரும் யாரையும் போட்டியிட்டு வெல்லலாம்.
ம். ம்.
ஜவஹர்லால் நேரு கண்டெஸ்ட் பண்றாரு, அவருக்கு எதிராக கேண்டிடேட் இல்லாமல் இருந்தாங்க.
ம்.
சர்தார் வல்லபாய் பட்டேல் கண்டெஸ்ட் பண்ணாரு, அவருக்கு எதிராக கேண்டிடேட் இல்லாமல் இருந்தாங்க. இன்னொன்று, துவக்கத்திலிருந்தே பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் காங்கிரஸ் கட்சி கிடையாது.
ம்.
அம்பேத்கருக்கு உரிய மரியாதை எங்கே கொடுக்கப்பட்டுச்சுன்னா, நேரு பெரும்பான்மை தனக்கு இருந்த பின்பும் தனது ஒரு முதல் அமைச்சரவையில் முதல் சட்டத்துறை அமைச்சராக டாக்டர் அம்பேத்கர் அவர்களை நியமிக்கிறார். இதுதான் அவருக்கு நம்ம கொடுக்கக்கூடிய பெருமை பெருமை.
ம். ம்.
அப்போ அம்பேத்கருக்கு காங்கிரஸ் கட்சி கொடுத்த பெருமைகளை லிஸ்ட் அவுட் பண்ணணும்னா நூறு விஷயங்கள் இருக்குது.
ஆமாம்.
காமராசரையும் தோக்க தோக்கடித்தோம், நாங்கள் ஏற்றுக்கணும். மக்கள் முடிவு பண்ணுறாங்க. காங்கிரஸ் கட்சியை வேட்பாளர்களை வெற்றி பெற வைக்கிறாங்கண்டா, காங்கிரஸ் கட்சியில் உள்ளவங்க மட்டுமா ஓட்டு போட்டு வெற்றி பெற வைக்கிறாங்க? மக்கள் தானே ஓட்டு போட்டு வெற்றி பெற வைக்கிறாங்க.
ஆமாம்.
அப்போ அதை எப்படி நீங்கள் வந்து தோற்கடித்ததாக ஒரு குற்றச்சாட்டை சொல்லலாம் முதல்ல?
ஓகே. இது வந்து மடைமாற்றம், அதாவது ஒரே நாடு ஒரே தேர்தல் அந்த மசோதா தாக்கல் பண்ணாங்க. அந்த மசோதா வந்து ஆக்சுவலாக நீங்கள் காங்கிரஸ் பழைய பீரியட்லாம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலேயும் நடந்திருக்கு. அதுக்கப்புறமாவும் மாநில அரசுகளை நிறைய முறை கலைச்சிருக்காங்க.
ம்
அப்போ மத்திய நாடாளுமன்றத்தோட மாநில அரசோட தேர்தலும் சேர்ந்து தான் நடந்திருக்கு.
ம்
அப்புறம் ஏன் இப்போ வந்து எதிர்க்கிறீங்க?
இல்லை, ஒரே நாடு ஒரே தேர்தல்ங்கிறது வந்து ஏன் அது வந்து டைலூட் ஆயிடுச்சுன்னு சொன்னோம்னா, நம்ம சுதந்திர இந்தியாவுக்கு பிறகு நம்ம பல மாநிலங்களை புதுசாக உருவாக்கணும்.
ம்.
சில மாநிலங்களில் வந்து ஆட்சி கவிழ்ந்தது.
ஆமாம்.
இதன் காரணமாக தான் ஒரே ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கான அந்த டெர்மினாலஜி வந்து டைலூட் ஆனிச்சு.
ம் ம்
இப்போவும் காங்கிரஸ் வந்து ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கான அதுக்கு அதுக்கான எதிர்ப்பு இல்லை இந்த இது இது இதன் மூலியமாக பாஜக என்ன ஒரு தந்திரமான திட்டங்களை கொண்டு வர நினைக்குதுங்கிறதுக்கான தான் ஒரு விஷயம்.
ம் ம்
இன்னொன்று நான் கேட்குறேன், சரி அப்படி வச்சுக்கிறோம், நீங்கள் நினைக்கிறீங்க ஒரே நாடு ஒரே தேர்தல் வைக்கணும்னு நினைக்கிறீங்க. இப்போ நடந்துச்சு மகாராஷ்டிரா தேர்தல் எத்தனை கட்டமாக வச்சிங்க? ஒரு மாநில தேர்தலையே உங்களால் வந்து ஒரு கட்டமாக வைக்க முடியலண்டா, இந்தியா முழுக்க கிட்டத்தட்ட தொண்ணூறு கோடி மக்கள் வாக்காளர்கள் இருக்காங்க.
ஆமாம், ரெண்டு மூணு ஒரே கட்டமாக நடத்தலை. ம்
அதை எப்படி நீங்கள் வந்து ஒரே கட்டத்தை வைக்க முடியும்?
ம் ஆஹா, ஒரே நேரத்தில் தானே தேர்தல்ன்றாங்க, ஒரே கட்டம்னு சொல்லலையா அவங்க?
அதான் சொல்ல, ஒரே நேரம் தான் என்ன அது? ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரே நேரம்.
ஒரே நேரம்னா ஐந்து வருடத்துக்கு ஒரு முறை ஒரே நேரம்.
ஒரே நேரம்னா எத்தனை நேரம் நீங்க வைப்பீங்க?
ம் அவங்க ஒரு பத்து கட்டமாக கூட வச்சுட்டு போகிறாங்க.
ஆ அதுக்கு
ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு முதல் தேர்தல் வந்து கிட்டத்தட்ட ஆறு மாதங்கள் நடந்துதான்.
சரி, அதுதான் நான் கேட்குறேன்.
ம்
அதுக்கு இப்போ இருக்கக்கூடிய இதை இருந்துட்டு போட்டோம்.
ம் இல்லை, இது எதிர்க்கக்கூடிய காங்கிரஸும் சரி திமுகவும் சரி ரெண்டு பேருமே வந்து ஒரு கட்டத்தில் ஆதரவு வச்சவங்க தான்.
நான் சொல்ல வர்றது இது, அது பின்னாடி இவர்களுக்கு இருக்கக்கூடிய நோக்கம் தான் நான் சொல்கிறேன்.
ம் அதான் என்ன நோக்கம் ஆக்சுவலாக?
நோக்கம் வந்து வேற ஒன்றும் கிடையாது. அவங்க அவங்களுடைய கவர்மெண்ட் வந்தால் ஒட்டுமொத்த ஸ்டேட்டுக்கும் வரணும், இல்லைன்னா அவங்க கவர்மெண்ட் வரக்கூடாது.
ம் ம்
இப்போ ஒவ்வொரு தேர்தல்களையும் மாறுபடும். நீங்கள் மகாராஷ்டிரா தேர்தல் எடுத்துக்கிட்டிங்கன்னா, போன நாடாளுமன்ற தேர்தல் எடுத்துக்கிட்டிங்கன்னா பெரும்பான்மை வந்து இந்தியா கூட்டணி கிடைச்சது.
ஆமாம்.
அதே சட்டமன்ற தேர்தலில் வந்து பாஜக கூட்டணி கிடைச்சது.
ம்
இதை எப்படி மக்கள் அளந்து பார்க்குறாங்கன்னா, ஓகே நாடாளுமன்ற தேர்தலுக்கு நம்ம இவங்க இவர்களுக்கு வாக்களிப்போம், சட்டமன்ற தேர்தலுக்கு இவர்கள் அப்படிங்கிற ஒரு திங்கிங் கேப் நம்ம கொடுக்குறோம்.
ஆமாம், பாகுபாடு இருக்குது. ம் இருக்குது.
நீங்கள் கேப்பே கொடுக்காம அதை வந்து ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு வேலைகள் தான் இப்போ இந்த அரசு பார்த்துக்கிட்டு இருக்குது.
ம் ம்
சரி, ரெண்டாயிரத்தி அவர் அண்ணாமலை சொல்வது பார்த்தா இது இப்போ கொண்டு வரல, ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலில் தான் கொண்டு வர போகிறோம்னு சொல்கிறாங்க.
ஐம்பத்தொன்று. ம்
ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலில் கொண்டு வருவதற்கு இப்போது ஏன் இந்த சட்டத்தை பாஸ் பண்ணணும்?
ம் ம் ம்
இன்னும் பத்து வருஷம் இருக்குது.
ஆமாம். ம்
இதை விட இன்னொரு கேள்வி கேட்குறேன். சரி, உங்களை மா உங்கள் ஒரே நாடு ஒரே தேர்தல் எல்லா மாநிலத்துக்கும் வச்சுட்டீங்க. தமிழ்நாடு எடுத்துக்கணும் சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு.
ம்
ஒரு ரெண்டு வருஷத்துல கவர்மெண்ட்டுக்கு கொலாப்ஸ் ஆகிடுச்சு. அடுத்த மூணு வருஷத்துக்கு என்ன பண்ணுவீங்க?
ம்
அடுத்த தேர்தல் வரைக்கும் கவர்மெண்ட் வந்து பிரசிடென்ட் ரூலில் இருக்கும், கவர்னர் ஆட்சியில் வச்சுருப்பீங்களா?
கவர்னர் ஆட்சியில் வச்சுருப்பாங்களோ? <laughs> அப்போ இதை ப்ரொமோட் பண்ணுறது இதுதான் அது மேஜர் அஜெண்டான்றீங்க. ம்
நமக்கு வந்து ப்ராக்டிக்கலி it's not possible.
ம்
இதற்கு டெஸ்டல் ட்ரை டெஸ்ட் ட்ரையெல்லாம் வந்து காங்கிரஸ் இதுக்கு முன்னாடி எடுத்து பார்த்துருச்சு.
ம்
அது நடைமுறை சாத்தியமே இல்லைன்னு சொன்னதுக்கப்புறம் நம்ம வந்து அதை எதிர்க்கிறோம்.
ம் ம்
சும்மா கண்மூடித்தனமாக நம்ம எதிர்க்கல. ஸோ அதனால் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது இன்றைக்கு மட்டும் இல்லை, என்றைக்குமே இந்தியா போன்ற ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாட்டிற்கு ஒரு கரெக்டான ஒரு யுக்தி கிடையாது.
ஓகே. ஓகே. இந்த இந்தியா கூட்டணியில் திரும்பவும் சலசலப்பு வருது.
ம்.
மம்தா பானர்ஜி அவங்க தலைவர் ஆகிறதுக்கு நிறைய பேர் ஒத்துக்கிட்டாங்க.
ம்.
அதே மாதிரி ஆம் ஆத்மி வந்து நாங்கள் டெல்லி தேர்தலில் வந்து தனித்து தான் நிற்போன்றாரு. இந்த மாதிரி ஒரு திரும்ப ஒரு உள்ள ஒரு பஞ்சாயத்து போயிட்டுருக்கேன்.
இல்லையே, நம்ம வந்து துவக்கத்திலேயே தெளிவாக தானே சொல்லியிருந்தோம்.
ம்.
இந்தியா கூட்டணிங்கிறது வந்து தேர்தலுக்கான கூட்டணி கிடையாது.
ம்.
இந்த கூட்டணி அப்படியே ஒருங்கிணைச்சு கொண்டு போய் தேர்தலில் நிற்போங்கிறதுக்கான கூட்டணி கிடையாது. ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே கூட்டணி ஃபார்ம் ஆன டைமிங்லேயே வெஸ்ட் பெங்கால்லாம் மம்தா பானர்ஜி தனியாக தான் நின்றாங்க.
ஆமாம்.
இங்கு ஜனநாயகம் உள்ளது. ஒவ்வொரு தலைவர்களுக்கும் அவர்கள் முடிவெடுக்கக்கூடிய ஜனநாயகம் உள்ளது. ஹரியானாவிலும் நாங்கள் தனியாக தான் நின்றோம். ஆம் ஆத்மி தனியாக தான் நின்றாங்க.
ஆமாம். அது தனியாக நிற்க போய் தானே அங்கே வந்து குறைந்த வாக்கு சதவீதத்தில் பாஜக கூட்டணி வெற்றி.
உண்மைதான். ஆனால் அது வந்து அது அது வந்து ப்ராக்டிக்கலி ரெண்டு கட்சியும் ஒத்து வரணும்ல அந்த இடத்துல.
ம்.
நாங்கள் மினிமம் காமன் ப்ரோக்ராமில் ஒருத்தர் ஒரு ஒரு ஒத்துழைப்பு இருந்துக்கிட்டு இருக்கோம். என்ன மினிமம் காமன் ப்ரோக்ராம்? நமக்கு வந்து மோ modi யும் பாஜக ஆட்சியும் அகற்றணுங்கிறது மினிமம் காமன் ப்ரோக்ராம். அது வந்து நாடாளுமன்ற தேர்தல் வரப்போகும்போது தான் நம்ம அதை யோசிக்க முடியும்.
ம். ம்.
சட்டமன்ற தேர்தலில் வந்து அவங்கவுங்க கட்சி முடிவெடுக்கணும். கூடவே அப்படி இருக்கும்போது சிபிஎம்மும் காங்கிரஸும் கேரளாவில் தனித்தனியாக தானே நின்றது.
ஆமாம். ம்.
எவ்வளோ எக்ஸாம்பிள், பஞ்சாப்ல சி ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் தனித்தனியாக தானே நின்றது.
தனித்தனியாக இருந்தது. ஆமாம். ம்.
எவ்வளோ எக்ஸாம்பிள் சொல்லலாம். இது மாதிரியான அவ பல கருத்துக்கள் இருந்தால் தான் அங்கே ஜனநாயகம் இருக்கும்.
இப்போ ஈரோடு இடைத்தேர்தல் இன்னும் கொஞ்ச நாளில் அறிவிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். ஆறு மாதத்துக்குள்ளே நடந்தாகணும், அதுக்குள்ளே அறிவிச்சிருவாங்க. இப்போ யார் வந்து வேட்பாளர் அப்படிங்கிறது வந்து இது கன்ஃபார்ம் ஆச்சா? ஏன்னா உள்ளுக்குள்ளே ஏதோ பிரச்சனை போயிட்டுருக்கு, எனக்கு வேணும் உனக்கு வேணும்னு கேட்குறாங்க.
ஒரு பிரச்சனையும் கிடையாது.
ம்.
வேட்பாளர் தேர்வை அகில இந்திய காங்கிரஸ் தான் முடிவு செய்யும்.
ம்.
தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் செல்வப்பெருந்தகை அவர்கள் ஒரு லிஸ்ட் அவுட் போட்டு இவங்க இவங்களுக்கெல்லாம் கொடுக்கலான்னு சொல்லிட்டு அவங்க ஒரு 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 சஜஷன் கொடுப்பாங்க. அந்த சஜஷன் மூலிமா அங்கே டிஸ்கஷன் பண்ணி அவங்க ஏஐசிசி தான் அதோடைய அப்ரூவல் ரிலீஸ் பண்ணும்.
இல்லை, ஏன்னா போன வாட்டி வந்து திருமகன் மறைவுக்கு அப்புறம் வந்து stalin ஏ வந்து இவி கேஸை வந்து நீங்கள் இதில் போட்டியிடுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டாரு.
ஆமாம்.
இந்த மாதிரி ஒரு கட்சிக்குள்ள இதை வந்து திமுக வந்து நுழையுதுல.
இல்லை, இது அது நுழையாத இல்லை.
ம். ம்.
அவங்க வந்து போட்டியிடுங்கன்னு சஜஷன் தான் கொடுத்தாங்க.
ம்.
போட்டிட்டு ஆகணும்னு நான் சொல்ல வரல.
சஜஷனுக்கு கூட இந்த வாட்டி வழி இருக்கான்னு கேட்குறேன்.
சஜ் சஜஷன் நாங்கள் எப்பவுமே Welcome பண்ண தானே செய்வோம்.
ம். திமுக ஏதாவது சொல்கிறாங்களான்ற.
இல்லை, அதெல்லாம் ஒன்றும் சொல்ல போன சஜஷன் தான் சொன்னாங்க.
ம்.
கேண்டிடேட் வரப்போகும்போது ஈவி கேஸ் அவர் நின்றாருன்னா சீனியர் லீடரு சட்டசபையில் பேச போகும்போது கொஞ்சம் நல்லா இருக்குன்னு அவங்க சஜஷன் சொன்னாப்புல.
ம். ம்.
ஸோ எல்லாரோட சஜஷன்ஸ், ஏன்னா எல்லாரும் கூட்டணி சேர்ந்து தானே நம்ம வந்து வேட்பாளரை ஆதரிக்க போகிறோம்.
ஆமாம்.
நான் திமுக விட்டுருங்க, கூட்டணியில் இருக்கக்கூடிய சிறிய கட்சிகள் எங்களுக்கு ஒரு சஜஷன் சொன்னாலும் நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ள தான் வேணும். அந்த சஜஷன்ஸை நாங்கள் ஏஐசிசிக்கு அனுப்புவோம்.
ம்.
ம்.
ஏஐசிசி தான் கடைசியாக முடிவு பண்ணும். அதை போல் போன தடவை ஈவி கேஸ் நிற்கணுமா வேணாமாங்கிறத முடிவு பண்ணது ஏஐசிசி தான்.
ஏஐசிசி. ம் ம்.
அது மட்டும் இல்லாமல் வேட்பாளர்கள் யார் யார் விருப்பம் இருக்கீங்களோ அவங்களாம் வேட்புமனு கொடுங்கன்னு தான் சொல்லியிருக்கேன்.
வேட்பாளர் இப்போ இவி கேஸ் இன்னொரு மகன் அவர் தான் வேட்பாளர்னு ஒரு தகவல் வருது.
இல்லை, அதான் சொல்கிறேன் இல்லையா, யார் வேணாலும் போட்டி போடலாம், முடிவு ஏஐசிசி கையில் இருக்கு.
ம். <laughs> சரி சரி.